அனைவருக்கும் வணக்கம், ஆத்ம நமஸ்காரம், ஜெய்குரு. பட்டினத்தாரோட பாடல்கள் வாசிச்சுட்டு அதோட அர்த்தத்தை வந்து சிந்தனை செஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம். இன்றைக்கி நம்ம திருவேகம்ப மாலை அப்படிங்கிறதோட தொடர்ச்சியை வந்து நம்ம இன்றைக்கி சிந்தனை செய்வோம். இதில் என்ன போட்டிருக்காருன்னா, பக்கம் 26லேருந்து ஆரம்பிக்குது. பொருளுடையோரை செயலிலும் வீரரை போர்க்களத்துதும் தெருளுடையோரை முகத்தினும் தேர்ந்து தெளிவது போல அருளுடையோரை தவத்திற் குணத்தில் அருளினன் பின் இருளரு சொல்லினுங் காணத்த கச்சி ஏகம்பனே அப்படிங்கிறார். விளக்கம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, பணம் உடையவர்களின் கொடையினாலும் பணம் உடையவர்களை கொடையினாலும், அதாவது ஒருத்தர் பணம் இருக்கிறான் அப்படின்னா அவன்கிட்ட பணம் இருக்குன்னு எப்படி தெரிஞ்சுக்க முடியுமாமா? அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறது மூலியமாக தெரிஞ்சுக்க முடியுமாமா? ஒரு வீரன் ஒருத்தருக்கிறான்னா அவனை எப்போ தெரிஞ்சுக்க முடியுமாமா? யுத்த காலத்தில் போய் அவன் சண்டை போடுறங்காட்டிக்கு தெரிஞ்சுக்க முடியுமாமா? அவரது முகத்தால். அறிவோடு இருக்கிறவங்களை எப்போ தெரிஞ்சுக்க முடியுமாமா? அவங்களோட முகத்தை பார்த்தாவே தெரிஞ்சிருமாமா அவன் தேர்வானா தேரமாட்டானா அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி திருவருள் செல்வம் கொண்டவர்களை அவர்களை தவத்தாலும் குணத்தாலும் கிருபையாலும் அன்பாலும் வார்த்தையாலும் காணலாம் அப்படிங்கிறார். யார் ஒருத்தருக்கு திருவருள் வந்ததோ அவங்கள வந்து அவங்க செய்கிற தவத்தின் மூலியமாகவும் அவங்களோட உள்ளுக்குள்ள அந்த குணம், மூணு குணம் சொல்லுவாங்க, சாத்வீக குணம், தமோ குணம், ராஜச குணம். அந்த மூன்று குணத்தில் அவங்க சாத்வீக குணம் கூட இல்லாமல் சுத்த சாத்வீக குணமாக எப்போ வராங்களோ அப்போ தான் அவங்க திருவருள் சிந்தனையில் இருக்கிறவங்களா இருக்காங்க, இறைவனோட அருள் கொண்டவங்களா இருக்காங்க. அவங்க அன்பான வார்த்தையிலையும் அவங்களுக்கு கண்டுக்கலாம். எல்லாத்து மேலேயும் அவங்க அன்பு செய்வாங்க. அன்பாலையும் அவங்களோட வார்த்தைகள்லையும் அவங்கள வந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு பட்டினத்தார் வந்து நமக்கு சொல்கிறார். பணக்காரங்களை வந்து அவங்க உண்மையான பணக்காரங்களை அவங்க செஞ்ச கொடையில கண்டுபிடிச்சிடலாம். ஒரு வீரனை வந்து போர்க்களத்தில் வந்து கண்டுபிடிச்சிடலாம். அந்த மாதிரி ஒரு அறிவுடையவனை முகத்தை பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம். அந்த மாதிரி திருவருள் நிறைஞ்சவனை வந்து அவனோட உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த குணத்தாலையும் அவனோட அன்பாலையும் அந்த ஞானத்தாலையும் கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அடுத்த பாடல். பருத்தி பொதியினை போலே வே வயிறு பருத்தங்கள் துருக்கி சுவை போடுகின்றனர். துருந்தேர் தமக்கு வருத்தி அமுதிட மாட்டாரவரை இம்மாநிலத்தில் இருத்திக்கொண் டேனிருந்தா இறைவா கச்சி ஏகம்பனே அப்படிங்கிறார். பஞ்சு மூட்டையை போல் வயிற்றை பெருக்குவதற்காக துருத்தியில் அறுசுவை உணவை நிரப்புகின்றார்கள். இவர்கள் துறவிகளுக்கு அன்னமிட மாட்டார்கள். இத்தகையவர்கள் இவ்வுலகில் ஏன் வைத்திருக்கிறாய் கச்சி ஏகம்பனே அப்படிங்கிறார். பஞ்சமூட்டை மாதிரி வயிற்ற வச்சுக்கிறாங்க, ஆனால் சாப்பாடுன்னு ஒரு துறவி வந்து கேட்டானா சாப்பாடு போட மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி ஆளுங்களை வந்து ஏன் நீ இன்னும் படைச்சி வச்சிருக்கிற கச்சி ஏகம்பனே அப்படின்னு இறைவனை கேட்கிறார் பட்டினத்தார். அடுத்த பாடல். பொல்லா இருளகற்றுன் கதிர்கூகையன் புட் கண்ணினுக்கு அல்லா இருந்திடும் ஆரோமெக்குறி அறி ஓர் உருள் அத்தில் வல்லார் அறிவார் அறியாம் தமக்கு மயங்கண்டாய் எல்லாம் விழி எமக்கே இறைவா கச்சி ஏகம்பனே அப்படிங்கிறார். அதாவது ஞானிகள் அகக்கண்ணால் காணும் வல்லமையுடையவர்கள் என்பதால் உள்ளத்தில் அவர்கள் அறிவால் காண்பார்கள். ஞானிங்க வந்து எப்படி பார்ப்பாங்கன்னா கடவுளை அந்த அறிவாக பார்ப்பாங்க. எது நமக்கு வேணும் எது நமக்கு வேண்டாம் அப்படின்னு ஒரு தெளிவோடு அவங்க வாழ்க்கையை வந்து பார்த்து அந்த நித்திய அனித்தியன்னு சாமி சொல்லுவார். உலகத்தில் உண்மையான நிலையான பொருள் எது, நிலையில்லாத பொருள் எதுன்னு அவங்க ஒரு விருப்பு வெறுப்பு இல்லாமல் வாழ்ந்து அந்த நிலையான பொருளான அந்த இறைவனை நோக்கியே அந்த வாழ்க்கையை வந்து அந்த ஞானிங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஆனால் அஞ்ஞானிகளுக்கு அகக்கண் இல்லாததால் மயக்கம் உண்டாகி அந்த இருளை விளக்க சூரிய ஒளி கோட்டான் என்ற பறவையின் கண்ணுக்கு வெளிச்சம் இருளாக இருப்பது போன்ற தன்மையை தருவது அகமயக்கமாகும். ஆனால் அந்த அறிவு இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அகமயக்கம், உள்ளுக்குள்ளார ஒரு மயக்கத்தோட கண்ணில் பார்க்குறதெல்லாம் உண்மையானுங்க மாதிரி நம்பி இந்த வாழ்க்கையை வந்து வாழ்ந்துட்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். வாதுக்கு சண்டைக்கு போவார் வருவர் வழக்குரைப்பர் தீதுக்கு யுன் செய்திடுவனர் தேடியொன்றும் மாதுக்களித்து மயங்கிடுவார் விதி மாலு மட்டும் ஏதுக்குவீர் பிறந்தார் இறைவா கச்சி ஏகம்பனே அப்படிங்கிறார். வாழ்நாளில் வாதம் புரியவும் போர் செய்யவும் செல்வார்கள் வருவார்கள், வழக்கு போடுவார்கள், தீமைக்கு உதவுவார்கள், நாள்தோறும் அலைந்து பணம் சேர்க்கும் பெண்ணிடம் கொடுத்து மயங்குவார்கள். நாள்தோறும் பணம் சேர்த்து பணத்தை சேர்த்தி வச்சுட்டு அதை பொண்ணுங்க கிட்ட கொடுத்துட்டு மயங்குவாங்க. இவர்கள் இந்த உலகத்தில் எதற்காக பிறந்தார்கள் கச்சி ஏகம்பனே அப்படிங்கிறார். அதாவது வாழ்நாள் பூரா வந்து வாய் பேசி அடுத்தவங்ககிட்ட சண்டை போட்டு அடுத்தவங்களை கண்டா ஆகாதுன்னு நினச்சி போர் செஞ்சு அடுத்தவங்களோட போரை புரிஞ்சு அதை வந்து வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வர்றாங்க. இவங்கெல்லாம் தீமைக்கு உதவியாக இருக்கிறாங்க. அப்படி அவங்க வேலைக்கு போய் அந்த பணம் சம்பாதிச்சாலும் அந்த பணத்தை போய் பொண்ணுங்க கிட்ட கொடுத்து விபச்சாரத்தில் ஈடுபட்டு மயங்கி நிற்கிறாங்க. இவங்கெல்லாம் இந்த உலகத்தில் ஏன் நீ படைச்ச கச்சி ஏகம்பனே அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட அந்த கேள்வியை பட்டினத்தார் கேட்கிறார். அடுத்த பாடல். ஓயாமற் பொய் சொல்வர் நல்லோரை நிந்திப்பர் உற்று பெற்ற தாயாரைவை சதியாரையின் செய்வர் சாத்திரங்கள் ஆயார் பிறர்க்கு உபகாரம் செய்தார் தமை அண்டினர்கோன்று ஈயாரிருந்தன் போயென்ன கான்கச்சி ஏகம்பனே அப்படிங்கிறார். பொய் சொல்வார்கள், நல்லவர்களை குறை சொல்வார்கள், தாயாரை திட்டுவார்கள், வஞ்சனை செய்வார்கள், ஞான நூல்களை படிக்க மாட்டார்கள், மற்றவர்களுக்கு உதவ மாட்டார்கள். இவர்கள் இந்த உலகத்தில் யாருக்கும் ஒன்றும் கொடுக்க மாட்டார்கள். இப்படிப்பட்டவர்கள் இருந்தால் என்ன, இறந்தால் என்ன கச்சி ஏகம்பனே அப்படிங்கிறார். அடுத்த பாடல். அப்பென்றும் வெண்மையதானும் ஆக்கனில் தியல்பாய தப்பின்றி எகுன வேற்றுமைதான் பல சார்ந்திரத்தால் செப்பில் அபக்குவம் பக்குவமாயுள்ள சீவரிலுள் இப்படியே நின்றன் எந்தை பிரகான் கச்சி ஏகம்பனே அப்படிங்கிறார். நீர் சுத்தமாக இருந்தாலும் நிலத்தில் விழுந்த பின்பு அதன் தன்மைக்கேற்ப மாறுபடுவது போல ஆராய்ந்து அறிந்தால் பக்குவமும் அப்பக்குவமின்மையும் பற்றிய வேற்றுமைகளை உயிர்கள் அறியும் என் தந்தை போன்ற சிவபெருமானே அப்படிங்கிறார். அதாவது தண்ணிங்கிறது சுத்தமாக இருந்தாலும் அது நீரில் நிலத்தில் விழுந்துருச்சு அப்படின்னா அதோட சேராகவும் அதோட இதாகவும் ஆயிடுது. அந்த மாதிரி ஒரு பக்குவத்தை வந்து அந்த பக்குவம் இல்லாத ஆளுங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டு அந்த சிவபெருமானை சார்ந்திருக்கணும், இந்த வாழ்க்கையோட நிலையாமையை புரிஞ்சுக்கிட்டு சார்ந்திருக்கணும்னு சொல்கிறார். அடுத்த பாடல். நாயா பிறந்திடின் நல்வேட்டையாடி நயம்புரியும் தாயார் வயிற்றில் நாராய் பிறந்து பின் சம்பன்னராய் காயா மரமும் வரலாங்குளமும் கல்லாவும் மன்ன ஈயா மனிதரை ஏன் படைத்தாய் கச்சி ஏகம்பனே அப்படிங்கிறார். நாய் உடல் எடுத்தாலும் வேட்டையாடி தன்னை வளர்த்தவனுக்கு உண்மை செய்யும். ஆனால் ஒரு தாய் வயிற்றில் மகனாக பிறந்து செல்வம் பெற்று காயாத மரமும் வறண்ட குளமும் கல்லில் செய்த பசுபால் கொடுக்காதது போல உள்ள இத்தகைய மனிதர்களை ஏன் படைத்தாய் கச்சி ஏகம்பனே அப்படிங்கிறார். அடுத்த பாடல். ஆற்றிற்கரைத்த புலியாக்கி டாமலன் அன்பையெல்லாம் போற்றிரு திருவுருவும் பற்றுமை யாப்புற முன்னரித்து மூன்றரித்து கூற்றை பணிகொளும் தாளுடையாய் குன்ற வில்லுடையாய் ஏற்று கொடியுடையாய் இறைவா கச்சி ஏகம்பனே அப்படிங்கிறார். முப்புறம் எரித்தவனே, அதாவது ஆணவம் மாயை கண்மம் அந்த மூணையுமே எரிச்சவர் சிவபெருமான். யமனை மிதித்த அடிகளை கொண்டவனே, மேரு மலையை வில்லாக கொண்டவனே, காலை கொடி பிடித்த ஏகம்பரநாதனே, என்னுடைய அன்பையெல்லாம் ஆற்றில் கரைத்த புலியைப் போல வீணாக்காமல் எனக்கு திருவருள் புரிவாயாக. ஒரு புலியை கொண்டு போய் ஆற்றுல கரைச்சோன்னா பூரா கரைஞ்சு போயிடும். அந்த மாதிரி நம்ம அன்புங்கிறது இந்த வீணா கரைஞ்சாம உன்னோட திருவருளை காட்டி என்னை வந்து உய்ய கொண்டு அருள் அப்படின்னு சொல்லி இறைவனை வந்து வேண்டிக்கிறாரு பட்டினத்தார். பெண்ணாகி வந்ததொரு மாயா பிசாசம் பிடித்தட்டு கென்னை கண்ணால் வெருட்டி முளையாம் மயக்கி கடித்தடித்து புண்ணாங்குழியிடை தள்ளியன் போத பொருள் பறிக்க என்னா துறை மறைத்தேன் இறைவா கச்சி ஏகம்பனே அப்படிங்கிறார். மாயை ஒரு பெண் உருவம் எடுத்து வந்து கண்களால் பயமுறுத்தி முளைகளால் மயக்க வைத்து அல் குழியில் வீழ்த்தி அறிவு என்ற பொருளை கொள்ளையடிக்க நான் உன்னை மறந்து நின்றேனே அப்படிங்கிறார். அந்த ஒரு பெண்கிட்ட நான் மயங்கி நிற்கையில நான் இறைவா உன்னையவே மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி பட்டினத்தார் வந்து இங்கே சொல்கிறார். இதுக்கு அற்புதமாக ஞானபிதா விளக்கம் கொடுப்பார். என்னென்னா, சம்போகம் செய்யல 5 கண்ணால் பார்த்தறிவது, காதால் கேட்டறிவது, வாயால் சுவைத்தறிவது, நாக்கால் ருசித்தறிவது, தொக்கால் தொட்டுணர்வது. இந்த 5 பொறிகள்லையுமே வந்து சம்போகத்தில் ஒரு ஆணும் பெண்ணும் ஒன்று சேர்ந்திருக்கையில் 5 தொழில்களுமே அந்த 5 பொறிகளுமே ஒருத்தனுக்கு வேலை செய்யாமல் மயங்கி நிற்கிறான். அந்த மாதிரி கடவுளையே வந்து பட்டினத்தாரும் நம்ம சம்போகத்தில் இருக்கையில் மயங்கி நான் என்னென்னே அப்படின்னு சொல்லி கேட்குறார்.
நாவார வேண்டும் இதன் சொல்லுவருவானை நான் பரிந்தால் சாவேன் என்றிருள் தொக்கன் உண்பார்கள். கைதான் வறண்டால் போய் வாவரும் என்று நடுத்து தலைக்கே குட்டும் பூவையர்க்கு ஈவார் தலைவிதியோ இறைவா கச்சி ஏகம்பனே அப்படிங்கிறார். செல்வம் உள்ள காலத்தில் பிரியத்துடன் பேசுவார்கள். நான் உன்னை பிரிந்தால் இறந்து விடுவேன் என்று உடனிருந்து உணவு உண்பார்கள். செல்வம் இல்லாமல் போனால் செல்லுங்கள் என்று அனுப்பி வைக்கும் விலை மகளிருக்கு வீணான பொருளை வாரி கொண்டிருக்கின்றீர்கள். இதுதான் அவர்கள் தலையெழுத்தா அப்படிங்கிறார். அதாவது பணம்னு ஒன்று இருந்தது அப்படின்னா ரொம்ப பாசமாக நம்மக்கிட்ட பேசுவாங்க. நான் உன்னை பிரிஞ்சுட்டேன், இல்லைன்னா நான் உன்னை விட்டு இறந்துருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்றும் உடனிருந்து உணவு உண்பார்கள். அவன் பணம்லாம் நம்மகிட்ட இருக்கிற வரைக்கும் நம்ம கூட உட்காந்து சாப்பிடுவாங்க. ஆனால் பணம் இல்லாமல் போச்சு அப்படின்னா போ அப்படின்னு சொல்லி விரட்டி வைப்பாங்க. அப்படின்னு சொல்கிற விலை மகளிருக்கு வீணான பொருளை வாரி கொடுக்கின்றார்கள். அப்படி நினச்சிட்டு இருக்கிறவங்க வந்து விலை மகளிர் கூட வந்து அவங்க கூடயே வந்து அந்த வாழ்க்கையே கடத்திட்டு இருக்கிறாங்க. இதுதான் அவர்கள் தலையெழுத்தா அப்படின்னு சொல்லி இப்போ இந்த மாதிரி வாழ்ந்து சாகிறது தான் அவனோட தலையெழுத்தா அப்படின்னு பட்டினத்தார் ஒரு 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 ஆதங்கத்தோடவே வந்து அந்த மாதிரி மக்களை வந்து கேள்வி கேட்குறார். நம்ம இன்னைக்கு திருவேகம்ப மாலை படிச்சுட்டு இருக்கோம். நாளைக்கு இதோட தொடர்ச்சியை வந்து பாடி சிந்திச்சு பார்ப்போம். கேட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம், ஆத்ம நமஸ்காரம், ஜெய்குரு.